நண்பர்களே, இன்றைக்கி சின்ன ஒரு பதிவு வீடியோ. அதாவது நிறைய பேர் வந்து இருபத்தஞ்சி ரூபா புக்கு, முப்பது ரூபா புக்கு, மலையாள மாந்திரிக புக்கு, இன்னும் சில பேர் வந்து சில குருமார்கள்ட்ட புக்கு வாங்கிட்டு வந்து படிக்கிறாங்க. படிச்சுட்டு வந்து அது என்னானே தெரிய மாட்டுது, அவங்க நான் மாந்திரிகம் பண்ணுறேன்னு சொல்லி பண்ணுறாங்க. சில பேர் புக்கை வந்து கடையில் வாங்கிட்டு வந்து சும்மா இப்போ இன்றைக்கி போய் பார்த்தீங்கன்னா லைப்ரரியில் பத்து ரூபாய்க்கு புக்கு இருக்குது, இருபத்தஞ்சி ரூபாய்க்கு புக்கு இருக்குது. அந்த புக்கை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து நான் மாந்திரிகம் பண்ணுறேன் மாந்திரிகம் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. இப்போ நாங்கள்லாம் மாந்திரிகம் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓலைச்சுவடி தெரியுதுங்களா? இந்த பாருங்கள், இதெல்லாம் ஓலைச்சுவடி கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு வருஷம் ஆச்சுன்னு சொல்லி, ஆயிரத்தி முந்நூறு வருஷம் ஆச்சு கரெக்டாக. ஏன்னா என் குருநம் குருமார்கள்லாம் இன்றைக்கி என் குருமார்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, என் குருநாதருக்கே வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டு வயசு ஆகுது. ஒரு குருநாதருக்கு வந்து நூற்றி ஒம்பது வயசு ஆகுது. அவருக்கே நூற்றி ஒம்பது வயசு ஆகுதுன்னா அப்போ இது எத்தனை யுகங்களாக இருந்திருக்குன்னு பாருங்கள். அப்படிப்பட்ட ஓலைச்சுவடி. இப்போ நான் செய்யக்கூடிய மாந்திரிகம் எல்லாமே இந்த மாதிரி ஓலைச்சுவடியிலேருந்து எடுத்து செய்யக்கூடிய மாந்திரிகம் தவிர சும்மா அந்த புக்கில் பார்த்து செய்கிறது, சும்மா அந்த இதில் பார்த்து செய்கிறதெல்லாம் நம்மகிட்ட கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த புக்கெல்லாம் பாருங்கள், எந்த காலத்து புக்குன்றதை பாருங்கள், பழைய காலத்து புக்கு. இந்த புக்கு குறைஞ்சது இரநூறு வருஷமாகும் ஆகும் கண்டிப்பாக. இப்போ இந்த ஓலைச்சுவடி எதுக்கு நான் சொல்கிறேன்னா, என்கிட்ட இருக்குன்ற ஆணவத்துக்காண்டி போடலை. ஏன்னா சொல்கிறேன்னா, ஓலைச்சுவடி வந்து என் கூட இருந்த சிஷியர்கள் எல்லாமே பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் இருந்தவங்களுக்கு கூட நான் ஓலைச்சுவடி வச்சுருக்கிறது தெரியாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஓலைச்சுவடி இருக்குதுன்னு சொல்லி வெளியே காமிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. நான் ஓலைச்சுவடி வச்சுருக்கேன், அதனால் நான் ஒரிஜினலாக மாந்திரிகம் பண்ணுறேன், என்கிட்ட வாங்கன்றக்காண்டி சொல்லலை. ஏன்னா என்கிட்ட ஒருத்தர் வந்தவர் இன்றைக்கி ஒரு புக்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி ரூபா புக்கு, முப்பது ரூபா புக்கு, நாற்பது ரூபா புக்கு, ஐநூறுரூவா புக்கு, பத்தாயிரரூபா புக்கு அப்படின்னு புக்கு வாங்கிட்டு வந்து கிட்டத்தட்ட அந்த புக்கோட ரேட்டு மட்டும் பார்த்தா ரெண்டு ரெண்டே கால் லட்ச ரூபா புக்கு வாங்கிட்டு வந்து வச்சு, இந்த பாருங்கள் சாமி, இந்த புக்கெல்லாம் வச்சு நான் மாந்திரிகம் படித்து நான் பண்ணிக்கிறேன் அப்படின்றாங்க. இப்போ இந்த பார்த்தீங்கன்னா அந்த இதில் பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கவிநடை தமிழ்கள் போட்டிருப்பாங்க எல்லாமே. இந்த பாருங்கள், இப்படி போட்டிருக்கும் போது இதுகளாக வந்து எடுத்து இதில் வந்து எப்படின்னா, முத ஒரு கவிநடை தமிழில் வந்து முத பாடலாக இருக்கும், அதுக்கடுத்து அது பொருளாக இருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு மாந்திரிகத்தை விஷயங்களே போடுறாங்கன்னு சொன்னால், இதில் வந்து முத மாந்திரிகத்தை வந்து தம் பாடலாக போட்டு அதுக்கடுத்து அது வந்து பாடலாக முத போட்டு அதுக்கடுத்து அது வந்து பொருளாக போட்டு வருவாங்க. இப்போ இதிலிருந்து எடுத்து இது கலெக்ட் பண்ணி ஒரு விஷயம் இருக்குன்னா, இப்போ வந்து ஒரு காளி வழிபடுறோம்னா இந்த காளியோட பாகத்தை எடுத்து இந்த பாகத்தை கலெக்ட் பண்ணி நம்ம செய்யணும்னாவே குறைஞ்சது மூணு மாதம் ஆகும். ஏன்னா வந்து இதெல்லாம் கவிநடை தமிழ்கள். அப்போ இதுகளை எடுத்து சேகரித்து பண்ணுறதுக்கு இதாகுமே தவிர டக்குன்னு ஒரு நூறுரூவா புக்கை வாங்கி நான் மாந்திரிகம் பண்ணுறேன், இரநூறுவா புக்கை வாங்கி மாந்திரிகம் பண்ணுறேன் அப்படின்னு பண்ணுறாங்க.
என்ன சொல்கிறேன்னா, சரியான குருமார்களை தேடி போய் தீட்சையை வாங்குங்க. சரியான குருமார்களை தேடி போய் மாந்திரிகம் கற்றுக்குங்க. சரியான குருமார்களை தேடி போய் எந்த விதமான விஷயங்களும் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் ஓலைச்சுவடி இருக்கிறவங்க எல்லாமே நான் பெரிய இது எல்லா பேருமே ஓலைச்சுவடியும் காமிக்க மாட்டாங்க. சில பேர் சூட்சுமமாக வச்சுக்கிட்டு சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஓலைச்சுவடி இருக்கவங்ககிட்ட தான் நீங்கள் மாந்திரிகம் கற்றுக்கிட்ட அப்படின்னு சொல்ல, சரியான குருமார்களை பார்த்து கற்றுக்கங்க. ஏன்னா ஓலைச்சுவடிக்கிட்ட இருக்கிற விஷயங்கள் தான் இன்றைக்கி நம்ம புக்கில் இருக்குது. ஆனால் புக்கில் ஓலைச்சுவடி இருக்க எல்லாமே புக்கில் இல்லை. ஏன்னா அந்த புக்கை நான் வாங்கிட்டு வந்து வச்சு அந்த புக்கில் இருக்குது, இந்த ஓலைச்சுவடியில் இருக்குது நான் பார்த்தா அந்த ஓலைச்சுவடியில் இருக்கிறது ஒரு பங்கு கூட அதில் இல்லை. அதில் இருக்கக்கூடிய சக்கரங்களே தவறாக இருக்குது. இந்த ஓலைச்சுவடியில் இருக்கக்கூடியதை அந்த புக்கில் போட்டிருக்குன்னு சொல்லி என்கிட்ட வந்தார். சாமி, இந்த மாதிரி இந்த ஓலைச்சுவடிக்கிட்ட இருந்த புக்கை எனக்கு ஒருத்தர் பண்ணி கொடுத்துருக்காரு, அதை பாருங்க அப்படின்னாரு. அந்த விஷயத்தை நான் வாங்கி பார்க்குறேன். இந்த ஓலைச்சுவடியில் போட்டிருக்க எந்திரங்கள் அதுக்குள்ளே கூடிய ஓம் ரிங் அங் சிவைய நம்ம அந்த மணிக்கெலாம் போட்டிருக்கு. அந்த மணிட்டு அதுகளே தவறாக இருக்குது. அதில் இருக்க மந்திரங்களே ஓலைச்சுவடியில் இருக்க மந்திரங்கள் வேறு, அதில் போட்டிருக்க புக்கில் இருக்க மந்திரங்கள் வேறு. அதனால் வந்து தயவு செய்து சொல்கிறேன், சரியான குருமார்களை தேடி போய் மாந்திரிகம் கற்றுக்கங்க. நிறைய பேர் கால் பண்ணுறீங்க, தீட்சைக்கு தீட்சையை வாங்கினாங்க அப்படின்ட்டு வாங்க. ஏன்னா இப்போ வந்து நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு ஓலைச்சுவடி வச்சுருக்கேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து படிச்சுக்கிருக்கேன். படிச்சுக்கிருக்கேன்னு சொல்கிறத விட வந்து அதில் சில விஷயங்கள், பாதரசம் செய்கிற முறைகள், குளித்தைலம், சில முக்கியமான சூட்சும கருவுக்கள்லாம் செய்கிறதுக்கு, மறைவு மை, ஜால மை இதெல்லாம் செய்கிறதுக்கு எல்லாமே இன்றைக்கி ஓலைச்சுவடி நான் எடுத்து பார்த்தேன். இந்த மறைவு மை, இந்த சூட்சும மையெல்லாம் செய்கிறக்காண்டி ஓலைச்சுவடி எடுத்து பார்க்கும்போது சரி சின்ன ஒரு பதிவாக போடுவோம். ஏன்னா வந்து எனக்கு இன்றைக்கி வந்தவர் அந்த புக்கை எடுத்துகிட்டு வந்தோடனே நான் அவர்கிட்ட எடுத்து காமிச்சேன், இந்த பாருங்க அந்த மாதிரி ஓலைச்சுவடியில் அவர் முன்னாடியே எடுத்து காமிச்சேன், இந்த பாருங்கள் இந்த ஓலைச்சுவடியில் என்ன எந்திரங்கள் போட்டிருக்கு, என்ன இது இது அதே மணிக்கு அந்த புக்கில் என்ன போட்டிருக்கு பாருங்கன்னுலாம் சொன்னேன். அந்த மணிகிட்ட வந்து இருக்குது, சரிங்களா. நம்மக்கிட்ட வந்து நிறையா அது பன்னிரெண்டு ஓலைச்சுவடி வரையும் இருக்குது. இதுதான் உண்மையான ஓலைச்சுவடி. இன்றைக்கி நிறைய பேர் வந்து சும்மா கையில் எழுதுறாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு வருஷம் ஆகுன்றது. இதெல்லாம் என் குருமார்கள் எனக்கு கொடுத்த மகா பெரிய வரப்பிரசாதம். நன்றி நண்பர்களே.